மகளிர் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்தீர்களா? மார்ச் ஒன்று முதல் ரூபாய் ஆயிரம் வழங்க தமிழக அரசு திட்டம். மகளிர் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வரும் மார்ச் மாதம் முதல் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டும் வருகிறது. திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியிருப்பது போல் மாதம் ரூபாய் ஆயிரம் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு இரண்டு கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு விண்ணப்பங்கள் வீடு தேடியும் வழங்கப்பட்டன. இவர்களில் ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு கோடி பேர் விண்ணப்பித்திருந்தனர். அரசு விதித்த நிபந்தனைகளின்படி தேர்வு செய்யப்பட்ட ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பேருக்கு வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வாக்கில் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை செலுத்தப்பட்டும் வருகிறது. அரசின் இந்த நிபந்தனைகளால் ரூபாய் ஆயிரம் கிடைக்காதவர்கள் கடும் அதிருப்தியில் இருந்தனர். தங்கள் தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக வரும் சட்டசபை உறுப்பினர்கள், அமைச்சர்களிடம் பொதுமக்கள் வாக்குவாதமும் செய்தனர். ஏன் திமுகவுக்கு நாங்கள் எல்லாம் ஓட்டு போடவில்லையா? ரூபாய் ஆயிரம் வாங்குவோர் மட்டும்தான் போட்டாங்களா என்றெல்லாம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். அப்போது மக்கள் பிரதிநிதிகள் அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி உள்ளது, அதனால் தான் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்க முடியவில்லை, விரைவில் நல்ல முடிவை அரசு அறிவிக்கும் என்று கூறி வந்தனர். இந்நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. ஏற்கனவே திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இந்த சூழலில் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்காவிட்டால் அது தேர்தலில் எதிரொலித்துவிடும் என்று திமுக கருதுவதாகவும் தெரிகிறது. இதனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினின் பிறந்த நாளான மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை மாதந்தோறும் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாகவும் இதற்கான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்பொழுதைய சூழலில் வருமான வரி கட்டும் பெண்கள், சொந்த வீடு, நிலம், கார், பைக் வைத்திருக்கும் பெண்கள், ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி நானூறு யூனிட்டுகள் மேல் பயன்படுத்தும் மகளிர், அரசு ஊழியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. திமுக தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் என்று தானே வாக்குறுதி இருந்தது. அதன்படி அனைத்து பெண்களுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகிறது. தமிழகத்தை முன்னோடியாக வைத்து பல்வேறு மாநிலங்களும் பெண்களுக்கு அதிரடியாக பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. எனவே தமிழகத்தில் அனைத்து பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கான அறிவிப்புகள் ஏதேனும் வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை அன்று அரிசி, கரும்பு, சர்க்கரை, இலவச வேட்டி சேலை உள்ளிட்டவைகளுடன் ரூபாய் ஆயிரம் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த முறை ரூபாய் ஆயிரம் நீங்களாக மற்றவை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.